வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Copper. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 276ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஜோன் செக் பண்ணும்போது, ட்ரெண்ட்லைனுடைய ஜோன் செக் பண்ணும்போது நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.99ன்னு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹை பீட்டா ஸ்கோருங்கிற ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷனும் கொடுக்கல, அதனால நமக்கு வந்து ஃபோர்காஸ்ட் வந்து கிடைக்காது. இப்போ நம்ம ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் போவோம். ஆனுவலைஸ்டு 2025ஓட ஆனுவலைஸ்ட் 2024-25ஓட ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 7.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 16.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 57.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ரெவென்யூ 21% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க வந்து ப்ராஃபிட்டபிலிட்டியில் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் மார்ஜினே பார்க்கும்போது 22% இருக்கு. அதனால இது நல்ல ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆனுவலைஸ்டா இபிஎஸ் 1 ரூபாய் 70 பைசா கூடி 4 ரூபாய் 80 பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது 50.6% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 32.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ரெவென்யூ கிட்டத்தட்ட டபுள் ஆயிருச்சு. போன குவார்டர்ல 343 இருந்தது, இந்த இதில் 777ன்னு இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா 62.9ல இருந்து அப்படியே 187ன்னு ஜம்ப் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஃபிராக்ஷன் 0.7ல இருந்தது 1.9 அப்படிங்கிற லெவலுக்கு இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன ரெண்டு குவார்டரா, அதாவது செப்டம்பர் அண்ட் டிசம்பர்ல 4.2 4.2ன்னு ஸ்டாக்னேட் ஆயிருந்தது. இப்போ அந்த ஸ்டாக்னேட்டட் பொசிஷனை உடைச்சு 4.8ன்னு இருக்கிறான். சப்சிக்வெண்டாவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றானா அப்படிங்கிறத பார்த்தா தான் இது ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லாட்டி ஒரு சின்ன ஹை போயிட்டு அகைன் திருப்பி பழைய பொசிஷனுக்கு வந்துட்டான்னா கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.09% வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.14% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 27 ரூபா 50 பைசா, fair price 55, current price 274. Fair price current ப்ரைஸோட ratio 4.98. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஆல்ரெடி பிஇ 55 கிட்டக்க இருக்கிறான், அதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபி 10 கிட்டக்க இருக்கிறான், அதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ இவனுடைய பிஸ்னஸ் சுச்சுவேஷன்ஸை நம்ம வந்து ஷார்ட்டாக டிஸ்கஸ் பண்ணோம்னா, காப்பர்லாம் நம்ம வந்து சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதை நம்ம வந்து அந்த இம்போர்ட்டை வந்து பர்சன்டேஜை குறைக்கணும் அப்படிங்கும்போது லோக்கலில் இருக்கக்கூடிய டொமஸ்டிக் ப்ரொடியூசர்ஸை வந்து அவங்க வந்து டிரைவ் பண்ணுறாங்க. அப்போ லோக்கல் டிமாண்டும் ஜாஸ்தியாக இருக்குது, இவங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கும்போது பல நேரங்களில் பிளேயர்ஸ் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்லாம் உடச்சி மேலே ஏற்றி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நம்ம இந்த இடத்துல நோட்டிஃபை பண்ணக்கூடியது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்கிற புரிதலோட இந்த ஸ்டாக்ல வந்து நம்ம தேவையான முடிவை எடுக்கிறோங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ் போகிறோம். இப்போ இது வந்து கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 4.9ன்னு இருக்கு, அங்கே 4.8ன்னு இருக்கும், நமக்கு இங்கே 4.9 கால்குலேட் ஆயிருக்கு. இதோட ஆவரேஜ்னு பார்க்கும்போது 1.23. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 1.2ன்னு இருக்கு. ஸோ இப்போ 1.2ன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இந்த கீழே டவுன் ட்ரெண்டில் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் எப்பன்னாக்கா Q3 Q4 result, அதாவது ரீசன்ட் குவார்டரோட ரிசல்ட் அதிரி புதிரியா மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல ஃபிளாட் ஆனாலும் சப்சிக்வெண்டா கரெக்ஷனை லீடு எடுக்காம அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் இங்க நடந்திருக்கு. நமக்கு வந்து இந்த இடத்துல ஆல்மோஸ்ட் வந்து எக்ஸிட் ஆக போறதும் சரி, ஆவரேஜும் ஃபிளாட் ஆயிடுச்சு. ஆனா Q3 Q4 result வந்து அது வந்து கிட்டத்தட்ட 171% வந்து பூஸ்ட் ஆயிருக்கு. இப்ப இந்த கண்டிஷன்ல இது வந்து கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஓரளவுக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்த உடனே ஒரு 30%க்கான கரெக்ஷன்ஸுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 30%னா ஓவரால் ப்ரைஸ்ல கிடையாது, எவ்வளவு தூரத்துக்கு ஏறினாங்களோ அதுல வந்து 30% கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இவன் வந்து இன்னொரு 3 குவார்டருக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தா கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 78லேருந்து 110 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு. ஆனால் இவன் இப்போ அதெல்லாம் கடந்து 2 மடங்கு கடந்து தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால எக்ஸ்பொனன்ஷியலுக்குள்ளே அவன் மூவ் ஆகிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய எக்ஸ்பொனன்ஷியல் ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இப்போ இதை 2 விதமாக பிரிச்சிருக்கிறேன். ஒன்று, இந்த குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸுக்கான ரேஞ்சு வந்து என்ன இருக்குன்னு மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு நம்ம ஆனுவலைஸ்டுக்கு உண்டான ரேஞ்ச் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த குவார்டர்லிங்கும் போது நம்ம எடுத்திருக்கக்கூடியது கீழே அவன் வந்து நம்ம போன குவார்டர்லேயே பேசியிருப்போம், R1ல சப்போர்ட் எடுக்கணும், அப்படி இல்லைனாக்கா பிபி வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போன குவார்டர்லேயே பேசியிருப்போம். இப்போ அவன் பிபிங்கிறது 105லேருந்து 110, R1 187லேருந்து 195, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 240லேருந்து 250, R2 303லேருந்து 314.
இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கும்போது எப்போ இவன் வந்து R1ல சப்போர்ட் எடுத்துட்டு R1 R2ஓட மிட் பாயிண்ட்டை கடந்து ஒரு புல் பேக் வச்சிருக்கிறானோ R2 reach பண்றதுக்கான, அதாவது R2ங்கிற ரெசிஸ்டன்ஸ் டச் பண்றதுக்கான ஸ்ட்ரென்த்து, அதோட ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதல் எடுத்துக்குவோம். இன்னொன்று, மூவிங் ஆவரேஜ் 200 நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த மிட் பாயிண்ட் தான் கட் பண்ணுது மூவிங் ஆவரேஜ் 200. அதனால இவன் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா R2 வரைக்கும் ஒரு புல் பேக் போயிட்டு R2 வரைக்கும் இவன் R2 வரைக்கும், ஏன்னா மூவிங் ஆவரேஜ் 200 போது R2 வரைக்கும் போயிட்டு எகெயின் திருப்பி புல் பேக்கு, இங்க டெக்னிக்கலா நான் சொல்றேன், புல் பேக்கு மிட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா இவன் குவார்டர்லி ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே ஏத்துறதோ இல்லை கீழே கரெக்ஷன் எடுக்கிறதோ நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரிக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அப்ப இந்த குவார்டருக்குங்கிறது R1ல சப்போர்ட் எடுத்துட்டதுனால இவன் வந்து R1 R2ஓட மிட் பாயிண்ட் இல்லாட்டி R2 அப்படிங்கிற ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஆனுவலைஸ்டா நம்ம வருவோம். ஆனுவலைஸ்டா வரும்போது நம்ம கண்டிப்பா 200 கட் பண்ணியிருக்கிறாங்க போது ஆனுவலைஸ்டையும் சேர்த்தே நம்ம பார்க்கறது தான் இப்போது நல்லது தான். இப்போ நமக்கு R2வை கடந்தான் அப்படின்னு சொன்னா R2 R3யோட மிட் பாயிண்ட் 376லேருந்து 388, R3 460லேருந்து 474, R3 R4 வந்து R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 551லேருந்து 571, R4 661லேருந்து 681. ஏன் நம்ம R4 வரைக்கும் நம்ம போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் mid point to mid point trade எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து mid point next mid point வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்புங்கிறது இந்த மிட் பாயிண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இதை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் ஆனுவலைஸ்டா ஒவ்வொரு குவார்டர்லையும் இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இவன் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நம்ம R2 break பண்ணட்டும், அதுக்கப்புறமா இவன் மேலே வரான் எப்படி போறாங்கிறத மூவ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக நமக்கு வந்து டிசிஷன் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம், நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ratio, expensive valuation, PE expensive valuation, PB expensive valuation, ஆனால் பிஸ்னஸ் ஸ்கோப் அண்ட் டிமாண்டு நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நல்ல முடிவை நம்ம தேவையான நல்ல முடிவை மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு பெர்ஃபார்மன்சஸை பார்த்துட்டு எடுத்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.